மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கான பெருமளவு நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் மத்திய அரசுடன் என்ன நெருக்கம் இருக்கிறது என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் 253வது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் இருக்கும் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் மற்றும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி, முதலமைச்சர் தலைமையில் நடக்கும் ஆட்சி ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கும் உழைக்கக்கூடிய அரசாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். மக்களிடமும் மனிதருடனும் பழகும் போது எளிமையாக அன்பாக பழகக்கூடியவர் முதலமைச்சர் என்று கூறிய அவர், தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக போராடும் போது முன்னாள் முதலமைச்சர் கலைஞரை போல் உறுதியாக இருப்பார் என தெரிவித்தார்.
தொடர்ந்து நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறது. அங்கே எடுகேஷன் பட்ஜெட்டில் எஸ்எஸ்ஏ ஸ்கீமில் நமக்கு வர வேண்டிய பணம் வரவில்லை. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய பணம் வரவில்லை. மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை, தூத்துக்குடி போன்ற இடங்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் கேட்டிருக்கக்கூடிய நிவாரணம் இதுவரை வரவில்லை. இதுக்கப்புறம் என்ன நெருக்கம் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? சரி,
கொஞ்சம் ஒரு சாஃப்ட், ஒரு ஹார்ட்னஸ்லேருந்து ஒரு சாஃப்ட்னஸ் நோக்கி மாறின மாதிரி ஒரு கடந்த இந்த டீ கவர்னரோட டீ பார்ட்டியில் ஆரம்பிச்சு தொடர்ந்து ஒரு சாஃப்ட்னஸ் நோக்கி போகிற மாதிரி ஒரு ஃபீல் மக்களுக்கு ஏற்படுற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, முதலமைச்சர் பொதுவாகவே மக்களோடு பழகும்போது, மனிதர்களோடு பழகும்பொழுது எளிமையாக அன்பாக பழகக்கூடியவர். ஆனால் தன்னுடைய உரிமைகள் என்று வரும்பொழுது அவர் தலைவர் கலைஞரை போல உறுதியாக நிற்கும்.